நேற்று இந்து முன்னணி சார்பில் 36ஆம் ஆண்டு விநாயகர் ஊர்வலம் திருவாரூரில் நடைபெற்றது. விநாயகர் ஊர்வலத்தை ஒட்டி கடந்த 3 நாட்களாக திருவாரூர் நகரில் 35க்கும் மேற்பட்ட பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் திருவாரூர் விஜயபுரம் ஸ்ரீ உமைகாளியம்மன் ஆலயம் முன்பு கொண்டுவரப்பட்டு அங்கு திருவாரூர் மாவட்ட இந்து முன்னணி ஒருங்கிணைப்பாளர் விக்னேஷ் தலைமையில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 5 அடி முதல் 30 அடி உயரம் வரை உள்ள விநாயகர் சிலைகள் ஊர்வலம் நேற்று இரவு 7:30 மணிக்கு தொடங்கியது. ஊர்வலத்தில் பல்வேறு அவதாரங்களில் வடிவமைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக தாரத்தப்பட்டைகள், முரசு மற்றும் பேண்டு வாத்தியங்கள் முழங்கிட விஜயபுரம் பகுதி மார்க்கெட் சாலை, பழைய பேருந்து நிலையம், பனகல் சாலை, தெற்கு வீதி, கமலாய குளக்கரைகள் மற்றும் வடக்கு வீதி, கீழ வீதி முதலான நகரின் பல்வேறு பகுதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து திருவாரூர் ஓடம்போக்கி ஆற்றில் விசர்சனம் செய்யும் வகையில் இந்து முன்னணியினர் அந்தந்த பகுதியில் பக்தர்கள் என சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் அணிவகுத்து சென்றனர். விநாயகர் சிலை ஊர்வலத்தில் ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் விநாயகர் ஊர்வலம் கீழவீதியை கடந்து செல்லும் போது விநாயகர் சிலை ஊர்வலத்தினை விரைவாக செல்லுமாறு இந்து முன்னணி தொண்டர்கள் மற்றும் பக்தர்களை காவல்துறையினர் கூறியுள்ளனர். அப்போது இத்தகைய சூழலில் அப்பகுதியில் திடீரென மின்சாரம் தடைபட திருவாரூர் அழகிரி காலனி பகுதியில் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட விநாயகர் சிலை முன்பாக அணிவகுத்துச் சென்ற 9ஆம் வகுப்பு மாணவன் உள்ளிட்டோரை திருவாரூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மணிகண்டன் என்பவர் லத்தியால் தாக்கியதாக கூறப்படுகிறது. அப்போது அந்த மாணவனுக்கு தலையில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிந்த நிலையில் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த இந்து முன்னணி மாவட்ட அமைப்பாளர் விக்னேஷ் தலைமையில் இந்து முன்னணியினர் மற்றும் பக்தர்கள் 500க்கும் மேற்பட்டோர் திருவாரூர் DSP மணிகண்டனை உடனடியாக பணி நீக்கம் செய்ய கோரியும் மாவட்ட SP சம்பவ பகுதிக்கு வந்து உத்தரவாதம் அளிக்க வேண்டியும் திருவாரூர் பேபி டாக்கீஸ் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இப்பிரச்சினை குறித்து இந்து முன்னணி மாவட்ட அமைப்பாளர் விக்னேஷிடம் கைபேசி மூலம் விவரங்களை அறிந்த திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் திருவாரூர் DSP மணிகண்டனை உடனடியாக பணிநீக்கம் செய்வதாக உத்தரவாதம் அளித்துள்ளதை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் இந்து முன்னணி திருவாரூர் மாவட்ட அமைப்பாளர் விக்னேஷ் தெரிவித்தார். இதனையடுத்து போராட்டத்தினை விலக்கிக் கொண்ட இந்து முன்னணி மற்றும் பக்தர்கள் பின்னர் ஓடம்போக்கி ஆற்றில் விநாயகர் சிலைகளை ஒன்றன் பின் ஒன்றாக விசர்சனம் செய்து அமைதியாக கலைந்து சென்றனர்.